பங்காளி சண்டை வந்துருங்கிறேன், அவர் எல்லாம் ஜெயிச்சுக்கிறான்
அஞ்சு பேர் ஒரு பொண்டாட்டியை கட்டினாங்க. ஏதாவது வம்பு வந்துச்சா? உனக்கே வருது வம்பு.
அதானே.
நீங்க நாலு பேர் தானே இருக்கீங்க, உங்க கம்பெல்லாம் பத்திரமா இருக்கா இல்லையா?
ஏ நாலு பேர் இருந்தா மட்டும்.
ஏய், சண்டை சத்தம் வந்தா தூக்கிட்டு ஓடியாரணும், நீ பாட்டுக்கு உட்காந்துடாத வீட்டுக்குள்ள. அதனால உங்களை செய்ய போறேன்.
ஏ சரி, ரொம்ப ரொம்ப சௌகரியமா போச்சு.
எப்படி தெரியுமா? ஏங்க சிரிச்சு சிரிச்சு வந்தா சின்ன பண்ணாடோ, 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 எப்படி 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 சின்ன பண்ணாடோ, எப்படி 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 சின்ன பண்ணாடோ.
ஏன் பயப்படுற?
பெரிய மனுஷன் செய்கிற செய்ய பாரு, இதில் வாத்தியார்
அந்த பிள்ளைய பணைவாங்க.
அதாவது ஏ இலச கூட நம்பிடலாம்.
ஏன்னா வாத்தியார் கத்துக்கிட்டா தாண்டா சொல்லி கொடுக்க முடியும். அறிவு கட்டவன
அதுக்கு கையை போட்டு உடைக்கிற.
இல்ல.
ஏய், கைய போடுச்சா வளையல் போட, காலை போடுச்சா
பாரு.
வாழ்ற வாழைக்கா. அடுத்தது நீ அடுத்து பேச காண்றியா? வாழ்ற வாழைக்கா. அப்புறம் என்ன ஒரே கவிதை தானா? குறுக்க வர்ற சமூக வயம். ஏய், வாழ்ற வாழைக்கா குறுக்க வர்ற எவன் சொல்லு, நான் பேசிக்கிறேன். யூகே வைரம், யூகே வைரம், உதயா உதயா உதயா, சமூகம் சமூகம் சமூகம். ஒவ்வொரு பேரையும் மூணு தடவை முக்கி முக்கி சொல்லியிருக்கேன். அந்த அன்பு உள்ளத்துக்கு நன்றி நன்றி, மனமார்ந்த நன்றி. ஏங்க அடுத்தது மூணை வச்சிருக்கிறாருல, அவரை தான் நான் வச்சுக்க போறேன்.
ஆமா.
எப்படி தெரியுமா? வச்சுக்க வச்சுக்க பாய் இடுப்புல இந்த புத்தகிரி சுத்துதுவோ நினப்புல, வச்சுக்க வச்சுக்க பாய் இடுப்புல இந்த புத்தகிரி சுத்துதுவோ நினப்புல, ராணி என்னை எங்க கூட்டிட்டு போனி, நான் கவிதை ராணி போனி.
என்ன தீர்மானத்தை அங்க கொண்டு வைக்கிற?
ஏங்க அவர் எப்படி தெரியுமா? பசிக்காம தொட மாட்டார், பொசுக்குன்னு விட்டுட்டா வம்பா போயிடும். அதனால எட்டி பாக்குறாரு. சரி பரவாயில்ல. ஏங்க நீங்க ரெண்டு பேரும் அப்படி. இவர் எப்படி தெரியுமா?
அப்படி
ஐயய்ய சொல்லவே முடியல போங்க. அப்படி ஒரு மனுஷன். வாயை திறந்தா கக்குசு கூட பரவாயில்ல, நாத்தம் சரியா இருக்கும். ஆனா இவருடைய வாசம் பதினெட்டு பட்டிக்கு வீசும் அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு, ஏ என்னையா
எட்டு பட்டிக்கு வீசும். ஓஹோ, இல்ல எட்டு பட்டிக்கு வீசும்.
அதேதான். ஏங்க இவரோட இவர் வீசுற வீச்சுல நம்ம பேசலாமா?
ஏய் என்னையா ஆமா வீச்சு பரோட்டா சாப்பிட்டு வந்தேன்ல நாலு, நான் சொல்லிட்டாரு நாலு பரோட்டா அஞ்சு ஆம்பளைட்டு ரெண்டு ஊத்தாப்பம் பத்தலேன்னு மூட்டை கட்டிட்டு வர வந்திருக்கிறார் மனுஷன்.
வீச்சா
என்ன nadakam?
ஏங்க ஒரு மனுஷன் எதுக்கு செய்ய போறோம்? இல்லை சாப்பாடு இல்லையா? இல்ல இல்ல என்னப்பா உனக்கு என்ன வேணையா போயா மத யூடியூப்ல நீ சும்மா சும்மா வரங்கன்னா இங்க வந்து நில்லு, நீ அடியில் அடியில் வந்துட்டு போன அப்புறம் மனையா பாத்துக்க. ஏங்க ஆல்ரவுண்டு உங்ககிட்ட ஏங்க யமுனா நதி கரையோரத்தில் கண்ணா உந்தன் பூபாலமே, யமுனா நதி கரையோரத்தில் கண்ணா உந்தன் பூபாலமே, ராத்திரி நேரத்து பூஜையில் ராத்திரி நேரத்து பூஜையில். யாராச்சும் குண்டா சட்டி எதுவும் திருடிட்டு போயிட்டாங்களா?
ஏம்மா ஒரு ஆம்பளை
குஞ்ச நக்கடி குஞ்ச நக்கடி ஆம்பளையா? ஏய் ஏய் என்ன மனுஷன் நீங்க?
ஒரு ஆம்பளைக்கு ஆர்வத்தை விட்டு பிடிச்சிட்டு போனாங்க நியாயமா?
உனக்கெல்லாம் ஆர்வம் வந்துச்சுன்னா ஆறு மாசம் ஆகுயா, அதுக்கு முன்னாடி போட்டுக்கிட்டு.
பார்க்கத்தான் கிளம்புறேன்.
சந்தை ரோடு
சாலை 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 பாத்திர வியாபாரி சாலை.
சாலை பாத்திர வியாபாரி
பாத்திர வியாபாரி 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 எனக்கு ஐம்பது,
எனக்கு ஐம்பது ரூபாயும் இங்கு டான்ஸாக நடிக்கும் செல்வி அவர்களுக்கு ஐம்பது ரூபாயும் அன்பளிப்பாக வழங்கியுள்ளார்கள்.
எனக்கு இருபது, உனக்கு பதினெட்டு
எங்க உட்காந்துருக்கா? அப்படியே ஆளை காணாம.
சேர்த்தி போட்டுருக்க.
ஆகவே
அன்பளிப்பு கொடுத்து கௌரவப்படுத்தி அவர்களுக்கு நன்றி நன்றி மனமார்ந்த நன்றி அப்படின்னு சொல்லிக்கிட்டு, ஓ தலைக்காரரே அவர் உள்ளூரா?
நன்றி நன்றி கலந்த வணக்கம்.
எங்க அவருக்கு ஊரா? ஏ ஊர் இதாயா?
ஓருதான் அதான அவருக்கு
ஏன் வேட்ட சொல்ல மாட்டேங்கிறிய?
அதான் வீடு.
அப்படியா? அப்பா அத்தாச்சி வீட்டுல இருக்கும், வீட்டுல இருக்கட்டும். அண்ணாச்சிய கொஞ்சம் பாத்துக்கலாமா?
அது அங்கே இருக்குல்ல.
ஏ கொலுசு கடை ஓரத்தில, ஏ கொலுசு கடை ஓரத்தில, ஏ கொலுசு ஒன்னாங்க கொலுசு ரெண்டாங்க கொலுசு மூணாங்க பக்கம் சொன்னேன். சிஞ்ச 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 அரே உங்க அரே உங்க.
ஏறு மேல ஏறுமா.
ஏய், நான் பத்தலையே, எங்க அக்காவுக்கு பூ வாங்கி தரலாம். உங்க அக்கா பூ அப்படிங்கிறாரு. எங்க அக்கா பூவு, இவர் சுவு.
பூவை வாங்கியிருக்காரு.
இல்லைங்க, ரெண்டுத்துக்குமே வாசம் இருக்குது. ஏங்க புதுசு புதுசா செய்யறாங்க. சரி, சந்தோஷம்.
ஆமா,
நீங்க நாலு பேர் செஞ்சது ஒரு சிறப்பு. மைக் செட்டுக்காரவங்க சொல்கிறதா நம்மளுடைய பேரும் புகழும் இன்னைக்கு நிலைச்சு நிற்கும் அப்படிங்கிறத அவங்க மனசுல வச்சு செய்யணும்.
ம்,
ஆனா யூடியூப்புக்காரவங்க இருக்காங்க பாரு, எப்ப நல்லதை மட்டும் போடு, வெளியில வேற எதையும் போட்டுறாத அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னு கேளுங்க, அவங்க கையில தான் நம்ம வாழ்க்கையே அடங்கி கிடக்கு.
வாழ்க்கையே அடங்கிருக்கு.
அவர் பாட்டுக்கு ஓப்பனிங்கா போட்டுட்டாரு.
ஓப்பன் இல்ல, ஓப்பனா ஓப்பனா.
ஏன் இல்லப்பா அப்படி ஆயிரும் அப்படிங்கிறத சொல்லிட்டு ஊர்ல இருக்க மாமி மச்சான் அக்கா தங்கச்சி அத்தனை பேரை பார்க்க வச்சு கூப்பிடலாமா?
ம்,
நிறுத்தியா? ஆளை கூட்டிட்டு வந்தீங்களா இல்லையா? இல்ல எதுவும் கொடுக்கணும்னு சொன்னீங்களா இல்ல கொடுக்கலன்னு சொன்னீங்களா?
அதானே
ஏன் இருந்தாலும் கோவப்படுறாரு? அப்படியா? ஆ ஏங்க இப்படி கூப்பிட்டா வருவாரோ? ஆ ஓஹோ ஓ ஹோ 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 இது பழசு.
கூப்பிட்டா, நீங்க கூப்பிட்டா
ஆனா இப்ப இருக்கிற ஆளுங்கெல்லாம் பழசே.
புதுசுல விடு.
ஏ இதெல்லாம் புதுசு கேட்குறீங்களே, அதுக்கு பொங்கி சாப்பிட்ற அரிசியில மட்டும் ஏன் பழசு கேட்குறீங்க? ஏன் உனக்கு பழைய சோறு தாங்கணும், உக்கா சட்டியில ஊற்றி குடிக்கணும்னா?
அதானே
ஆ ஆனா இப்ப பழைய கஞ்சியும் பிடிக்க மாட்டேங்குது.
இங்கு இந்த மேடையில் டான்ஸாக வேடமேற்று நடிக்கும் செல்வி ஜி செல்வி அவர்களுக்கு டெய்லர் மருது அண்ணார் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார்கள். ஓடுங்க.
ஒருத்தர் சொல்றதுக்கு முன்னாடியே நாலு பேர் சொன்னீங்களே, ஏப்பா இதுதான் ஒரு ஊர் வாயை மூடிடலாம், நாலு பேருக்கு வாயை மூடுறது ரொம்ப சிரமம் அப்படிங்கிறத சொல்லாம சொல்லிட்டாங்க. அதுக்கு ரொம்ப சந்தோஷம். எனக்கு பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்திய நம்ம கேபி பெரியசாமி அப்பா அவர்களுடைய சார்பாக எனக்கு பொன்னாடை போத்திய அவர்களுக்கு நன்றி.
மச்சான் மச்சான்
அவருடைய மச்சானா? அப்ப அவருக்கு மச்சானா எனக்கு மாமி.
ஹலோ.
அவரு போட்டிருக்கிறாரு, ரொம்ப சந்தோஷம். மனமார்ந்த நன்றி நன்றி நன்றி.
மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஐயப்பன் அண்ணார் அவர்கள் எனக்கு ஐம்பது ரூபாயும் இங்கு டான்ஸாக நடிக்கும் ஜி செல்வி அவர்களுக்கு ஐம்பது ரூபாய் அன்பளிப்பாக வழங்கியுள்ளார்கள். அன்னார் அவர்களுக்கு இரண்டு பேரின் சார்பாக நன்றி, நன்றி அந்த வணக்கம்.
நன்றி நன்றி, மனமார்ந்த நன்றி. எனக்கு ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா, என்னுடைய ஜி செல்வி ஜி செல்வின்னு என்னை என் இனிஷியலை முழுசா சொல்றீங்க பாருங்களேன், அதுக்கே உங்களுக்கு பெருமைங்க. ஏன்னு கேளுங்களேன், அதுதான் பழசுக்கும் புதுசுக்கும் உள்ள வித்தியாசம்.
ஆமா,
மொட்டையா மொட்டையா சொன்னா நல்லா இருக்குமா? கொஞ்சம் முடியை விரிச்சு போட்டு சொன்னாலும் சரி வராது.
நல்லா இருக்குமா?
மொட்டையை பின்னி பாருங்க அழகா இருக்கு அப்படின்னு சொல்லாம சொல்லிட்டீங்க. இப்ப ஆளை கூப்பிடுறேன். ஆ?
கூப்பிடுறீங்களா?